Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஹவுஸை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் GTN காலேஜுக்கு பக்கத்தில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கும் மேற்கும் கார்னர் ஃப்ளாட்டாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மேக்ஸிமம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் தார் ரோடு ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 20 அடியிலேருந்து ஒரு 23 அடி ரோடு ஃபேஸிங் தான் கிடைக்கும். ஆனால் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வீட்டோட ஃப்ரண்ட்டில் 30 அடி ரோடு ஃபேஸிங்கும் அதே போல் மெயின் ரோட்டில் 33 அடி ரோடு ஃபேஸிங்கோட நமக்கு கிடச்சிருது. அதாவது வடக்கு சைடு வந்து 30 அடியும் வெஸ்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா 33 அடி ரோடு ஃபேஸிங்கில் இந்த வீடு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு பக்கத்தில் ஓட ஃபெசிலிட்டி வந்து நிறைய வீடுகளுக்கு வந்து இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு பக்கத்துலேயே நமக்கு ஓட ஃபெசிலிட்டியோடு கிடச்சிருது. வீட்டோட ஒட்டுமொத்த வேஸ்டேஜ் வாட்டரும் வெளியில் போகிற மாதிரி நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் DTCP and RERA அப்ரூவ்டோட வந்து இந்த வீடு வந்து கிடச்சிருதுங்க. நான் வீடியோவில் முதலே சொன்னேன் 33 அடி ரோடு ஃபேஸிங்னு. இதான் GTN காலேஜிலேருந்து டைரெக்டாக இந்த வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் ஆகக்கூடிய மெயின் ரோடு. இந்த வீடு முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1440 சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு 1340 சதுரடி பில்டப் ஏரியாவாக நமக்கு வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 67 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாதுங்க. விலையை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசி குறைச்சி நம்ம வாங்கிக்கலாம். எப்பயுமே நம்ம சேனல் மூலியமாக ப்ரொமோட் பண்ணக்கூடிய அத்தனை வீடுகளோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் குறைச்சி பேசி தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக வாங்க, விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் வந்து ரெடியாக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு 90% வரைக்கும் லோன் எலிஜிபிள் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி இங்கே சதுரடியோட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு குறையாமல் கார்னர் ஃப்ளாட் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இடத்துக்கு ஒரு கால்குலேஷன் போட்டுக்கோங்க. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பார்க்கும்போது 2300 ரூபா வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. ஆவரேஜாக கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த வீட்டோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு தரமான ஒரு வீட்டை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டோட ஒவ்வொரு ரூமோட சைஸ் எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு இதாங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து நமக்கு சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டோட ஒட்டுமொத்த வேஸ்டேஜ் வாட்டரும் ஓடையில் கனெக்ட் ஆகுற மாதிரி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14,000 லிட்டரு கெப்பாசிட்டியில் செப்டிக் டேங்க் வந்து நமக்கு வந்து கிடச்சிருது.
இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 85% வரைக்கும் நமக்கு ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் பேலன்ஸ் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பெயிண்டிங் ஒர்க்கு ப்ளஸ் வந்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அது மட்டும்தாங்க பேலன்ஸு. ஃப்ரண்ட்டில் வந்து கேட் வந்து நமக்கு அசம்பிள் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட car parking area. Car parking ஏரியாவோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஸ்பேசியஸாக ஒரு சிமெண்ட் தளம் போட்டு கொடுத்துருக்காங்க. காரை வந்து நம்ம டேரெக்டாக ஆக்சஸ் பண்ணி வீட்டுக்குள்ளே வந்து நம்ம நிப்பாட்டிக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நமக்கு கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இதோட கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக நமக்கு 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக எடுத்து காருக்கு மட்டும் 16க்கு 11 அப்படிங்கிற சைஸில் நம்ம இனோவா கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர் கஷ்டம். அதுக்கு பக்கத்தில் அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்து கீழே கம்ப்ரஸர் மோட்டர் ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ராஜநிலைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு பால்கனி ஏரியா கொடுத்து சேஃப்டி பர்பஸுக்காக வெளியில் வந்து மெட்டல் கேட்டுமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட அவுட்டர் டாய்லெட் தான். இந்த அவுட்டர் டாய்லெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பாத்ரூம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் இந்தியனோ வெஸ்டர்னோ எதுவுமே வந்து நமக்கு நம்ம ஃபிட் பண்ணல. இன்கேஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே நமக்கு வந்து சம்பும் போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 340 அடியில் போர்வெல் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. சம்பு வந்து ஒரு 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட பால்கனி ஏரியா தான். இந்த பால்கனி ஏரியாவோட சைஸ் வந்து 6க்கு 5 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக நமக்கு வந்து கிடச்சிருது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ராஜநிலை தான். கம்ப்ளீட்டாக வந்து பர்மா தேக்கில் வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மற்ற விண்டோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேம்பு அண்டு குமுளை யூஸ் பண்ணி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் வயரிங் ஒர்க் எல்லாமே வந்து குந்தன் வயர் தான் நமக்கு வந்து யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து 17க்கு 17 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக நமக்கு வந்து கிடச்சிருது. வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் வீட்டோட ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய விண்டோஸ் பார்த்தீங்க அப்படின்னா டியூப்ளெக்ஸ் டைப்பில் யூஸ் பண்ணக்கூடிய விண்டோஸ் தான் நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த லிவிங் ஹாலில் நமக்கு ஹைரூப் ஃபால் சீலிங் ஒர்க்கும் வந்து நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டிவி யூனிட் ப்ரொவிஷன் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 4x2ங்கிற கிளாஸ்டு ஃபினிஷ்டு வெர்டிக்கல் டைல்ஸை யூஸ் பண்ணி ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதே போல் அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட kitchen and dining hall area. இதோட சைஸ் வந்து 17க்கு 10 அப்படிங்கிற சைஸெல்லாம் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது.
Kitchen and dining hall area ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. அதே போல் வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில் கரெக்டாக அக்னி மூலையில் வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் ஏரியாவோட கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் நமக்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸும் கொடுத்து நமக்கு ஸ்டோரேஜுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஒரு கிச்சனுக்கு தேவையான ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை எக்ஸ்ட்ராக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், அதே போல் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக பிளான் பண்ணி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த டைனிங் ஹால் ஏரியாலேயே நமக்கு பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக வந்து நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கபோர்டு ஒர்க் எதுவுமே பண்ணலைங்க. கபோர்டு ஒர்க் உங்களுக்கு தேவை அப்படின்னா நமக்கு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சத்துக்குள்ளே வந்து நமக்கு வந்து பண்ணித்தரதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட 2 மாஸ்டர் பெட்ரூம் தான். 2 பெட்ரூமோட சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிசைனிங் ஒர்க்கில் டைல்ஸ் ஒர்க்கை கொடுத்து நீட்டாக வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. வீடு ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட லுக்கு வந்து உங்களுக்கு ராயல் லுக்கில் சூப்பராகவே வந்து நமக்கு வந்து கிடச்சிருங்க. இந்த வீட்டோட 2 மாஸ்டர் பெட்ரூமும் பார்த்தோம் அப்படின்னா லிவிங் ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம்லேயுமே வந்து ஏசி ப்ரொவிஷனோட நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மணிக்க 4க்கு 3 அப்படிங்கிற சைஸில் ஸ்பேசியஸான விண்டோஸ் தான் நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நமக்கு ஏசி ப்ரொவிஷன் வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. Western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க்கை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீட்டோட ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னரும் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீடுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து பக்காவாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். சேம் சைஸ் தான், 16க்கு 10 அப்படிங்கிற சைஸ்லாம் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்டோரேஜ் ரூம் வந்து செப்பரேட்டாக வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பாத்ரூமும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 7க்கு 7 அப்படிங்கிற சைஸில் நமக்கு வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்தியன் டைப் வந்து கொடுக்கல. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய அவுட்டர் டாய்லெட்டில் வந்து உங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துர்லாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் மொத்தம் 16 பில்லர் வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. கல் எல்லாமே சேம்பர் கல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. காங்கிரீட்டுக்கு அல்ட்ராடெக்கும், பூச்சுக்கு வந்து செட்டிநாடு சிமெண்ட்டும், கம்பியை பொறுத்த வரைக்கும் JSW company தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் GTN college பக்கத்தில் போட்டிருக்கக்கூடிய எல்லா வீடுமே பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடனே வந்து நமக்கு வந்து சேல்ஸ் ஆகிடுது. ஏன்னா வந்து இன்றைக்கி வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகம். உங்களுக்கு இந்த வீட்டுக்கு மேலே இன்னும் இன்னொரு போர்ஷன் எடுக்கணும், நமக்கு வந்து வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு மேலேயே வந்து அவங்க எடுத்து கொடுக்குறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. இந்த வீட்டை பார்த்தோன்னா ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுடைய சேனல் கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை கூட்டிகிட்டு போய் இந்த வீட்டை வந்து காட்டுறோம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் தாய்மார்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.